கர்த்தருடைய கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் இந்த மாதத்தை ஆண்டவர் காண செய்திருக்கிறார். ஆகவே இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை உங்கள் மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து அதை விசுவாசித்து ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் எங்களுடைய ஆண்டவராகிய தேவன் நியாயாதிபதிகள் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே, மனோவா போய் வெள்ளாட்டுக்குட்டியையும் போஜன பலியையும் கொண்டு வந்து அதை கன்மலையின் மேல் கர்த்தருக்கு செலுத்தினான். அப்பொழுது மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கையில் அதிசயம் விளங்கினது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மனோவாவும் மனோவாவின் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கிற வேளையில் அதிசயம் விளங்கினது. இந்த மாதத்திலேயும் கூட நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வேளையில், இந்த வார்த்தைகளை கேட்டுக் கொண்டிருக்கிற வேளையில், ஆண்டவரை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் ஆண்டவர் அதிசயங்களை விளங்க பண்ணுவார். மெய்யாகவே தேவன் இந்த எட்டாவது மாதத்திலேயும் இந்த ஆகஸ்டிலே அதிசயம் விளங்க போகிறது. ஆகஸ்டிலே அற்புதம் விளங்க போகிறது. ஆகஸ்டிலே ஆனந்தம் உண்டாக போகிறது. ஆகஸ்டிலே ஆச்சரியமான காரியங்கள் உங்களுடைய வீட்டுக்கு வரப்போகிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, ஆகவே மனோவாவும் மனோவாவின் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கும் போது அதிசயம் விளங்கினது. பாருங்கள், மனோவா மனோவாவின் மனைவி, இந்த தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. ஆனாலும் அவர்களுக்கு துக்கமாக இருந்தது, ஒரு வேதனையாக இருந்தது, ஒரு பாரமாக இருந்தது. ஒரு நாள் மனோவாவின் மனைவி வயல்வெளியிலே இருக்கும் போது, வேலை செய்து கொண்டிருக்கும் போது கர்த்தருடைய தூதனானவர் அவளுக்கு தரிசனமானார். இப்படி ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை அல்ல, மூன்று முறை தரிசனமானார். அதை தன்னுடைய கணவனிடத்திலே போய் சொன்னான். மனோவாவிடத்தில் இப்படி ஆண்டவருடைய தூதரை கண்டேன், ஆண்டவருடைய தூதர் இப்படி சொன்னார், நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தரப்போகிறார், நமக்கு ஒரு பாக்கியத்தை தரப்போகிறார் என்று ஆண்டவராகிய தேவன் தம்முடைய தூதனுமாய் சொல்லியிருக்கிறார் என்று சொன்ன உடனே அந்த தூதரை நானும் காண வேண்டும் என்று சொல்லி அந்த மனோவாவும் மனோவாவின் மனைவியும் அந்த வயல்வெளியிலே வருகிறார்கள். அப்போதுதான் மனோவா நினைக்கிறான், நாம் ஆண்டவரை எப்படி சந்திக்கலாம், ஆண்டவரை எப்படி பிரியப்படுத்தலாம், ஆண்டவருக்காக ஏதாவது ஒரு சுகந்த ஒரு வாசனை பலிகளை செலுத்தணுமே என்று நினைத்து முதல் முதலாவது அந்த அதிசயம் விளங்க ஒரு காரியத்தை செய்கிறான். முதலாவது அவன் வெள்ளாட்டு குட்டியை பலிபீடத்துக்கு கொண்டு வருகிறான். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் பலிபீடத்துக்கு வெறுமையால் செல்லக்கூடாது. ஒரு வெள்ளாட்டு குட்டியை கொண்டு வரணும், ஆண்டவருக்கு பலியிடணும் என்று சொல்லி அந்த வெள்ளாட்டு குட்டியை ஆண்டவருக்காக கொண்டு வருகிறான். அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு பழைய ஏற்பாட்டு கால விசுவாசி கூட வெள்ளாட்டு குட்டியை கொண்டு வந்தான். புதிய ஏற்பாட்டிலே யோவான் ஸ்நானகன் சொல்லும் போது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொன்னார். அந்த வெள்ளாட்டுக்குட்டி உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி, நமக்காக அடிக்கப்படுகிற ஒரு தேவ ஆட்டுக்குட்டி. அதை அன்றைக்கே விசுவாசித்து பாருங்கள், அந்த பலியை, ஒரு வெள்ளாட்டுக்குட்டியை பலிபீடத்திலே மனோவா கொண்டு வருகிறான். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த ஆட்டுக்குட்டியானவர். அவரை நீங்கள் எந்த ஒரு காரியத்திலையும் முன்னே கொண்டு வரணும், உங்களுடைய வாழ்க்கையிலே முன்னுக்கு கொண்டு வரணும். ஓது முதல் வரிசையிலே ஆண்டவரை நிறுத்தி வைக்கணும், ஆண்டவருடைய வார்த்தைகளை கொண்டு வரணும், ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும். ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய மகிமை, எந்த ஒரு காரியத்தை நீங்க காண வேண்டும் என்றால் முதலாவது நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரை முன்னுக்கு கொண்டு வரணும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இரண்டாவது பாருங்கள், அந்த மனோவா போஜன பதார்த்தங்களை கொண்டு வந்தான். முதலாவது வெள்ளாட்டுக்குட்டியை கொண்டு வந்தான், இரண்டாவது போஜன பதார்த்தங்களை கொண்டு வருகிறான். பாருங்கள், வார்கோதுமையினாலே இடித்து போது மாவாக்கப்பட்ட சுத்தமாக அந்த மாவை அதனாலே சுட்டப்பட்ட போது ஒரு அடையை அவன் அந்த போஜன பதார்த்தங்களை அவன் கொண்டு வருகிறான். அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் அண்டை வரும்போது சும்மா போகக்கூடாது. ஆகவே நாம் போஜன பதார்த்தங்களை கொண்டு படைக்க வேண்டும் என்று சொல்லி வருகிறான். அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த போஜன பதார்த்தம் இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை தான். தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் கொண்டு வரணும், உலகத்திலே கொண்டு வர வேண்டும், மற்றவர்களுக்கு முன்னாடி கொண்டு வர வேண்டும், சபையிலே கொண்டு வர வேண்டும், புறஜாதிகள் மத்தியிலே தேவனுடைய வசனத்தை கொடுக்க வேண்டும். ஆண்டவராய் இயேசு சொன்னார், பிதாவின் சித்தம் செய்வதே எனக்கு போஜனம் என்று சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே தேவனுடைய வார்த்தை தான் போஜனம். அதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் கொண்டு வரணும். ஆண்டவரிடத்தில் நீங்கள் கேட்டு வாங்கி பெற்றுக்கொண்டு நீங்கள் புசித்துக் கொண்டு நாம் புசித்துக் கொண்டு மற்றவர்களுக்கு அந்த போஜன பதார்த்தங்களை நாம் கொடுக்கணும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இரண்டாவது அந்த போஜன அந்த பதார்த்தங்களை கொண்டு வந்தான். பாருங்க, தேவனுடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, தேவனுடைய வார்த்தை வல்லமை உள்ளது, அது ஆவியாக இருக்கிறது. ஆவி ஆத்துமா தேகத்துக்குள்ளே ஊடுருவி பாய்கிறது. கர்த்தருடைய வார்த்தையானது காதேஸ் வனாந்திரத்தை அசைக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை பெண்மான்களை ஈன பண்ணுகிறது. பாருங்கள், எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவர் கர்த்தருடைய வார்த்தையை மகிமைப்படுத்தினார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய வார்த்தையானது மண் குகையிலே ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொல்லாயிருக்கிறது. அந்த அளவுக்கு ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை மகிமைப்படுத்துகிறார். அப்போஸ்தலர் நாட்களிலே அப்போஸ்தலர் பவுல் மூலமாய் தேவன் தம்முடைய வார்த்தைகளை மகிமைப்படுத்தினார். இவ்வளவாய் கர்த்தருடைய வசனம் மேற்கொண்டது. மந்திரவாதிகளை அந்த வசனம் மேற்கொண்டது, உலகத்தை மேற்கொண்டது, பாவத்தை மேற்கொண்டது. இன்றைக்கும் கூட இந்த தேவ வசனத்தின்படி இங்க வாழ்ந்தால், இந்த எட்டாவது மாதத்திலே இந்த வார்த்தை கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் பெரிய காரியம் உண்டாகும் தேவனுடைய பிள்ளையே. மூன்றாவது அவன் பாருங்கள், கர்த்தருக்கு கொண்டு வந்தது கர்த்தருடைய பர்வதத்திலே, அது கர்த்தருடைய கன்மலையிலே ஆண்டவருக்காக என்று பலி செலுத்தினான். அதை கொண்டு வந்தது ஆண்டவருக்கு கொண்டு வந்தான். வெள்ளாட்டுக்குட்டியை கொண்டு வந்தான், போஜன பதார்த்தங்களை கொண்டு வந்தான். யாருக்காக? ஆண்டவருக்காக. நீங்க கொண்டு வருகிற காரியங்கள் எல்லாம் ஆண்டவருக்காக கொண்டு வர வேண்டும், ஆண்டவருக்காகவே செய்ய வேண்டும். இந்த எட்டாவது மாதத்திலே ஆண்டவருக்காக என்னை ஒப்பு கொடுக்க போகிறேன், ஆண்டவருக்காக முற்றிலும் அர்ப்பணம் பண்ண போகிறேன், ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய போகிறேன், ஆண்டவருக்காக தியாகமாய் உழைக்க போகிறேன் என்று ஆண்டவருக்காக, ஆண்டவருக்காக, ஆண்டவருக்காக என்று நீங்கள் சொன்னால் ஆண்டவராகிய தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இதோ மரியாள் சொன்னார், நான் என் ஆண்டவருக்கு அடிமை. அப்படி அடிமையாக ஒப்பு கொடுக்கும் போது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த மூன்று காரியங்களை செய்துவிட்டு மனோவாவும் அவன் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கிற வேளையிலே அதிசயம் அடங்கினது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு காரியத்துக்காக நாம் காத்திருக்கும் போது ஒரு அதிசயம் விளங்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்திலே அந்த அதிசயம் விளங்கு. நீங்க பார்த்து கொண்டிருக்கும் போது, விசுவாசத்தில் பார்த்து கொண்டிருக்கும் போது, நம்பிக்கையிலே பார்த்து கொண்டிருக்கும் போது, கணவன் மனைவியாய் பார்த்து கொண்டிருக்கும் போது, ஒரு கணவன் மனைவி பிள்ளைகளாய் பார்த்து கொண்டிருக்கும் போது, ஊழியராய் விசுவாசியாய் பார்த்து கொண்டிருக்கும் போது, எட்டாவது மாதத்திலே எட்டு திசைகளும் இருந்து அதிசயம் விளங்க போகிறது. இன்றைக்கு அதிசயம் விளங்குகிற ஒரு மாதம் அருமையான தேவனுடைய பிள்ளையே. ஆகவே அதிசயம் கண்டிப்பாக விளங்கு. எந்தெந்த காரியத்திலே அதிசயம் விளங்கவில்லையோ என்று நீங்கள் காத்திருக்கிறீர்களோ, கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, உபவாசம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ, அழுது கொண்டிருக்கிறீர்களோ, அந்த காரியம் இந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாவது மாதத்திலே அது அதிசயமாய் விளங்க போகிறது. ஐயோ, எனக்கு ஒரு பாக்கியம் இல்லை, எனக்கு ஒரு நன்மை இல்லை, எனக்கு ஒரு ஈவு இல்லை, என் பிள்ளைகளுக்கு ஒரு வேலை இல்லை, என் பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்காலம் இல்லை, என் ஊழியத்திலே செழிப்பு இல்லை, என் ஊழியத்திலே ஆத்துமாக்கள் இல்லை, என் ஊழியத்திலே ஒரு அறுவடை இல்லை என்று நினைக்கிற பிள்ளைகளுக்கு அதிசயம் விளங்குகிற மாதம் இதுவே. ஆண்டவர் உங்களை சந்திக்கிற மாதம் இதுவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே. ஆகவே நாட்களிலே ஆண்டவரை நோக்கி பாருங்கள். ஓ திரு மனோவாவும் மனோவாவின் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கிற வேளையிலே ஒரு அதிசயம் விளங்கினது. நீங்கள் கர்த்தரை மட்டும் நம்பி அவரை மட்டும் நீங்கள் ஓ திரு விசுவாசத்தோடு பார்த்து கொண்டிருந்தால் இந்த மாதத்திலே அதிசயம் விளங்க போகிறது. அந்த அதிசயத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய தேவன் இப்பேற்பட்ட கிருபைகளை உங்களுக்கு தந்தருள்வாராக. இந்த மாதம் முழுவதும் அவரை நோக்கி பாருங்கள், அதிசயங்களை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
எங்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Brother V Gnanadurai, World Saviour Ministry, two four one six seven two, Bharathi Nagar North, Collectorate Post, Ramnad District, six two three five zero three. தொடர்பு கொள்ள வேண்டிய தாசருடைய number V Gnanadurai, eight five two six five six eight two seven zero. அன்னாரின் ஜெபக்குழு இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர்பு கொள்ள வேண்டிய cell number eight zero one two three zero two five two six. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அளவில்லா.